மணி 12:15. தம்பி சுந்தரேட்டா இந்த ஒரு டீம் நிற்கிது பாருங்க. இருட்டுக்குள்ளே எவ்வளோ தெளிவாக தெரியுறாங்க பாருங்க. போமா. அவங்க எதுக்குள்ள இப்படி மாட்டிக்கிட்டு நாய் வேற குலைக்குது.
இந்த வண்டியில் பஸ் இருக்கா மாட்டேன்.
Happy birthday to you.
வெளியே நின்றுக்கிட்டு சிப்பி குட்டா சிப்பி குட்டா கத்தி.
ஜிம்மி குட்டி நம்ம சந்தோஷத்தை பாரு. Happy birthday to you. Happy birthday to கர்நாடிக்கில் பாடுவோமா? Happy birthday, happy birthday to. என்னடா அரை கேக்கா இருக்கு? திருட்டிங்களாடா பாதி கேக்க? என்னடா கேக்கு பாக்ஸ் பெருசா இருக்கு, கேக்கு சின்னதா இருக்கு. அட பாவிங்களா, ரெண்டு பேரும் அதான் வாழைத்தோப்புக்குள்ள நின்று தின்னுட்டு இருந்தீங்களா ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா? சுந்தரேட்டாரு திருட்டு பயலுகளா, கேக்க பாதி வச்சுட்டு. சரி. பிறந்த நாள் முதலாய் உன் தோளில் சுமந்தீரே தகப்பனுமே. இருங்க இருங்க இருங்க. ஜிம்மி கிட்ட சந்தோஷத்தை பாரு. எவ்வளவு தண்டி வாய். நாங்க தான் ஏன் உனக்கு ஊட்டணும். இந்தா ஹேர் ஸ்டைல்லாம் நல்லா இருக்கா தம்பி?
நல்லா இருக்குண்ணே, சூப்பரா இருக்கு.
படுத்து கிடந்த சர்ச்சில். இந்தாம்மா ஹாப்பி பர்த்டேம்மா, கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பாரு. நீ ஊட்டுறா ஜெயனு, பிரயாசத்தோட வாங்கிட்டு வந்திருக்க. இந்த தம்பி மார்களா
ஜாக்கு ஜாக்கு ஃபர்ஸ்ட்.
நீங்க ஃபர்ஸ்ட்.
அது எப்படி வந்து அரக்கே கொடுத்தாங்க?
அரைக்கே காலி, கன்ஃபார்மாக கேக் காலி
Happy birthday.
போச்சு. இன்னைக்கு கேக்கு முடிஞ்சு. இந்த வாங்கிட்டு வந்தது கொஞ்சம் கேக்கு அது முடிஞ்சு.
Happy birthday.
நன்றி.
என்ன அக்காட்ட இருந்தே வாங்கிக்கூடாது.
அக்காட்ட இருந்து வாங்கிக்கடா. ஜிம்மி குட்டாணி ஊட்ட சொல்லுங்கடா.
ஓகே, குடும்பம் கட்டப்படட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களும் பலனும் சுகமும் நன்மையும் கிருபையும் இந்த குடும்பத்தை பின்தொடரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதாவே, ஆமென். கைஸ், நாங்கள் எல்லாரும் சர்ச்சில் வந்து ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த நேரம் பார்த்து ஜெனிஃபர்
சுந்தரேட்ட கரெக்டாக 11:59 சொன்னார்.
ஞாபகப்படுத்தினார். உடனே ஓடி போய் ஒரு கேக்கை வாங்கிட்டு வந்துட்டோம். அரைகுறை கேக்காக தான் இருந்துச்சு. ஆனால் இதில் என்ன ஒரு மிஸ்டேக்னா, தம்பி ராஜேஷ் வந்து வண்டியை எங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டான்.
கதவை திறந்தோட
நிறுத்திட்டு வண்டியை நிறுத்திட்டு, ஏ ஜெனிஃபர் பார்க்க போறாடான்னு சொன்ன உடனே வண்டியை விட்டுட்டு இவன் மட்டும் ஓடுறான் தப்பிச்சு. அதுதாங்க பெரிய இன்னைக்கு ஒரு இவன் தான் பெரிய வேலை பண்ணி விட்டுட்டு போயிட்டான்.
சரி ஓகே.
பாய்.
ராஜேஷ் வண்டி எடு.